ஃப்ரெண்ட்ஸ், முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி என்பது பங்குச்சந்தைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பண்டிகைன்னு தான் சொல்லணும். அதுவும் தொடர்ந்து 2 தீபாவளிகள் தூள் தீபாவளிக்காக பங்குச்சந்தைக்கு அமைவது என்பது அவ்வளவு நார்மல் இல்லை, இது எக்ஸ்ட்ராடினரின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வருஷம் ஒரு தீபாவளியிலேருந்து ஒரு தீபாவளி முதலீட்டாளர்கள் பார்க்கக்கூடிய லாபம் வரலாற்றில் இல்லாத அளவு அதிகமாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. உங்கள் பலருக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு குதூகலமான உற்சாகமான ஒரு தீபாவளியை தான் நாம் இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் தீபாவளி பங்குச்சந்தைக்கு அதையும் தாண்டி ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. என்னென்னா, வடநாட்டில் பலர் அந்த நாளை ஒரு ரொம்பவும் ஒரு மங்களகரமாகவும் அந்த நாளில் வந்து புதிய கணக்கு துவக்குவதற்கான ஒரு நாளாகவும் பார்க்கிறார்கள். எப்படி நம்ம அந்த ஆயுத பூஜை கொண்டாடுற மாதிரி அவங்க அதை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அன்றைக்கு எல்லோரும் வரும் ஆண்டில் நல்ல லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக வாழ்த்துக்கள் சொல்வதும், அந்த ஒரு நாளில் வந்து புதிதாக ஏதாவது பங்குகளை வாங்குவதும், இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக நான் பார்த்து வருகின்ற ஒரு விஷயம். நம்ம ஊர்லேயும் அந்த வழக்கம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஒரு மணி நேரம் மகுரத் ட்ரேடிங்னு நடக்கும். அதாவது நம்ம தீபாவளிக்கு அன்னைக்கு மாலை யூஸ்வலாக நடக்கும். ஸோ அந்த ட்ரேடிங்லேயும் எல்லாரும் போய் அந்த ஒரு மணி நேரத்தில் ஏதாவது ஷேர்ஸ் வாங்குவாங்க. அன்றைக்கி எல்லா ஷேரும் ஓப்பன் ஆனோடனே ஏறும், ஏன்னா எல்லாரும் போய் வாங்குவாங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கொண்டாட்டம் தீபாவளி சார்ந்து, அந்த கொண்டாட்டத்தை தொடர்ந்து எதிர்பார்ப்புகள், ஒரு நல்ல வருஷம் இனிதாகவே ஆரம்பித்திருக்கிறது, அதே மாதிரி அது நடக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு, இதெல்லாம் தீபாவளியை சார்ந்து இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் மாடர்ன் இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் வந்து தீபாவளியை தொடர்ந்து வரக்கூடிய மற்ற பண்டிகைகளையும் நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அடைஞ்சிருது. என்ன காரணம்னா, வின்டரில் குளோபல் இன்வெஸ்டர்ஸ்லாம் டிசம்பரில் வெக்கேஷனில் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜனவரியில் வந்து புதுசாக இந்தியாவில் வந்து பங்குகளை வாங்குவாங்க. எப்படி நம்ம புது கணக்கு துவங்குறோமோ அவங்க ஜனவரி மாதம் புது கணக்கு துவங்குவாங்க. ஒரு ஒரு ஆண்டும் அவங்க இந்த நவம்பர் டிசம்பரில் இருக்கிற மூடு ஜனவரி மாதம் மாறிடும். சில நேரங்களில் ரொம்ப நெகட்டிவாக இருப்பாங்க நவம்பர் டிசம்பரில், ஜனவரியில் வந்து பாசிட்டிவாக மாறிடுவாங்க. சில நேரங்களில் ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க நவம்பர் டிசம்பரில், ஜனவரியில் வந்து நெகட்டிவாக மாறிடுவாங்க. இன்றைய சூழ்நிலையில் global investors இந்தியாவில் பாசிட்டிவாக இல்லைங்க, நெகட்டிவாக தான் இருக்காங்க. அவங்க நிறைய விற்றுக்கிட்டே இருக்காங்க. இது இன்னும் தொடரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் 70,000 கோடியை தாண்டிடுச்சு இந்த ஆண்டு அவங்க இந்திய பங்குகளை விற்பனை செய்த அளவு. நெட் சேல் 70,000 கோர் விற்றுருக்காங்க.
எனக்கு என்னமோ இது தொடரும்னு தான் தோணுது டிசம்பர் வரைக்கும். ஆனால் அடுத்த வருஷம் இது தொடருமா தொடராதாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அந்த ஒரு மாற்றத்திற்கு நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ குளோபல் ட்ரெண்ட்ஸை க்ளோஸாக ரீட் பண்ணி தீபாவளிக்கு அப்புறம் உலக சந்தையில் என்ன நடக்கிறது, அதை சார்ந்த அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் என்ன பேசுகிறாங்க, அடுத்த வருஷத்துக்கான எதிர்பார்ப்புகளை உலகம் எப்படி செட் பண்ணிக்குது, இந்திய எதிர்பார்ப்புகளை உலகம் எப்படி செட் பண்ணிக்குது, என்ன நடக்கும்னு அவங்க சொல்கிறாங்க, இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா நாம் அடுத்த வருஷத்துக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டங்கள் என்பது ஒரு செரிமோனியலாக ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இருந்தாலும் அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய வேலை ரொம்ப நிறைய இருக்குது முதலீட்டாளர்களுக்கு. அதை நம்ம முதல்ல மனசில் வச்சுக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பெக்டாகுலர் தீபாவளிக்கு அப்புறமா நிச்சயமாக நாம் சுதாரித்து கொண்டு நம்மை வருங்காலத்திற்கு தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இதில் பிட்வீன் நவம்பர் அண்ட் ஜனவரி நிறைய ட்ரெண்ட் சேஞ்சஸ் வரும். நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்னேன், நவம்பர் டிசம்பரில் ஒரு விதமான மூடில் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க, ஜனவரியில் வேறு மூடில் வருவாங்கன்னு. இப்போ அதையும் மீறி நவம்பர் மாதம் ஒரு மூடில் இருப்பாங்க, டிசம்பரில் அவங்க போகிறதுக்கு முன்னாடியே மூடை மாற்றிட்டு போயிடுவாங்க. லீவில் போகிறதுக்கு முன்னாடியே இந்த 15 நாள்லேயே அந்த மூடு தெரிஞ்சிடும். ஸோ அதையும் வந்து அடுத்த வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் ரீசன்ட் ட்ரெண்டாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் லேட்டாக வந்து வாங்குவாங்க ஜனவரியில், நம்ம கொஞ்சம் முன்னாடியே வாங்கி வச்சுக்குவோம் அல்லது விற்று வச்சுக்குவோம் அப்படின்ற ஒரு பார்வை பெரிய இன்வெஸ்டர்ஸ் மைண்டில் இருக்குது, அதுவும் FIIs மைண்டில். ஸோ நெக்ஸ்ட் இயர் சென்டிமெண்ட்டுங்கிறது டிசம்பருக்கு அட்வான்ஸும் ஆயிடுது. ஸோ அதுவும் சமீப ஆண்டுகளில் நடந்து வருகிறது. இந்த ஆண்டும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் நினைக்கிறேன். ஸோ FIIs என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தின் துவக்கம் தான் இந்த தீபாவளி பண்டிகை. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். சென்ற ஆண்டு நமக்கு ஒர்க் அவுட் ஆன ஐடியாஸ், இந்த ஆண்டு நமக்கு ஒர்க் அவுட் ஆன ஐடியாஸ் அடுத்த ஆண்டும் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு எந்த தேவையும் இல்லை. மாற்றம் ஒன்று தான் கான்ஸ்டன்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில். ஸோ அந்த மாற்றத்திற்கு தயாராவதற்கான ஒரு மைல்ஸ்டோன் தான் இந்த பண்டிகை. அதுக்கப்புறமா என்ன மாற்றம் வரும், அந்த மாற்றத்திற்கு நம்மை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி நாம அந்த மாற்றத்தை நோக்கி பயணிக்க வேண்டும், எந்தெந்த முதலீட்டு முடிவுகள் இன்றைக்கு எடுக்கப்பட வேண்டும், மெதுவாக எந்தெந்த முடிவுகளை எடுக்கலாம், எந்தெந்த பங்குகளை விற்று வெளியேற வேண்டும், எந்த பங்குகளை வாங்க விரும்ப வேண்டும், நமக்கு அந்த விஷ் லிஸ்ட் எதை வாங்கணுங்கிற ஒரு விருப்ப லிஸ்ட் வந்து எப்படி தயார்படுத்துறது, அந்த பட்டியலை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இப்படி பல விஷயங்களை யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இந்த பண்டிகை கொண்டாட்டங்கள், இண்டெக்ஸ் எவ்வளோ மூவ் ஆச்சு, இந்த உற்சாகம், பெருமை, டிவியில் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு ஹைப், அதையெல்லாம் கடந்து வருங்காலத்தை நோக்கி பயணிப்பதற்கு தீபாவளி ஒரு இனிய நல்ல துவக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு வருஷமும் அதை அப்படி தான் பார்க்குறேன். இந்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அப்ரோச் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா, உங்கள் ஃப்ரெஷ்னஸ் திங்கிங்கில் வருதா, இன்வெஸ்ட்மெண்ட் திங்கிங் எப்படி மாற்றுறீங்க, எங்கே பழையதை விட்டு நீங்கள் வெளியே வரீங்க, புதிய சிந்தனைகளை எப்படி உள்ளே கொண்டு வரீங்க, இதையெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்ல ஆண்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கான சூழல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் 2 இயர்ஸில் ஒர்க் அவுட் ஆன ஐடியாஸில் ரொம்ப ப்ராஃபிட் பார்த்துட்டோம், ரொம்ப வேல்யூவேஷன் கூட இருக்குது, எல்லாரும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா, அந்த ஐடியாஸ் இப்போ இன்னைக்கு வாங்குவீங்களா அப்படின்ற கேள்விக்கு விடை உங்களுக்கு கிடைச்சதுனாக்கா, ஒருவேளை நீங்கள் அந்த ஐடியாவை வாங்க மாட்டீங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா கிராஜுவலாக அதை விட்டு வெளியேற முடிவு கூட நீங்கள் எடுக்கலாம், தப்பில்லை. அதே போல் இது வரைக்கும் சிந்திக்காத விஷயங்கள், இப்படி நான் யோசிக்கல இதை பற்றி, ஆனால் இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்புட் கிடைக்குது, இப்போ இந்த இன்புட்டை நோக்கி நான் புதுசாக ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க போகிறேன், இது மார்க்கெட்டில் காமனாக இல்லை, இருந்தாலும் நான் இதை பற்றி ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்னு ஒரு 2-3 ஐடியாஸை டெவலப் பண்ணுறதுக்கும் இது நல்ல காலகட்டம். இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த தீபாவளி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஓராண்டு ரொம்பவும் ஒரு கிரிட்டிக்கல் ஃபேஸாக இருக்கும் முதலீட்டாளர்களுக்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ் சற்றே எளிதாக இருந்தது அப்படின்றது என்னுடைய பார்வை. அடுத்த ஒரு வருஷம் இந்த அளவு எளிதாக இருக்காது, கொஞ்சம் நம்மளை டெஸ்ட் பண்ணும், நம்முடைய முதிர்ச்சியையும் நம்முடைய உழைப்பையும் சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த ஓராண்டு இருக்கும். அதில் ஒன்றும் தவறில்லை. எப்படி 2 வருஷம் நல்லா பண்ணியிருக்கிறவங்க அடுத்த ஒரு வருஷமும் நல்லா செய்வாங்க. அதுக்கான ஒரு அடாப்டிவ் ஸ்கில்ஸை நீங்கள் வளர்த்துக்கணும், அதற்கான ஒரு தயார் நிலைக்கு நீங்கள் வர வேண்டும், அதற்கான உழைப்பை நீங்கள் நிச்சயமாக செலுத்த வேண்டும். ஸோ லாஸ்ட் இயர் இருந்த மாதிரி ஈஸியாக அடுத்த இயர் நம்ம இருக்க முடியாது. இது நீங்கள் டிவியில் இவியில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்டர்ஸ் இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் ஒன்றும் நான் தனியாக ஒன்றும் சொல்லலை, பட் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். வெற்றி என்பதே முதலீட்டு வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. ஆனால் அந்த வெற்றியை ஓரளவு தக்க வைத்துக்கொள்ள நமக்கு எப்பவுமே சந்தை ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. அந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடக்கூடாது. லாஸ்ட் 2 இயர்ஸ் நல்லா இருந்தால் நம்ம நல்ல வெற்றியை பார்த்துருந்தோம்னா அந்த வெற்றியில் ஒரு பகுதியை தக்க வைத்துக்கொண்டு வரும் ஓராண்டு காலத்தில் எதிர்காலத்துக்கு தேவையான வெற்றிகரமான முடிவுகளை எடுக்க நாம துணிய வேண்டும், பழக வேண்டும், உழைக்க வேண்டும். இதையெல்லாம் பண்ணோம்னாக்கா நிச்சயமா எப்படி லாஸ்ட் 2 இயர்ஸில் நல்ல ஐடியாஸ் நமக்கு கிடைச்சதோ அல்லது நம்மை சுற்றி இருந்தவர்கள் நம்ம விட பெட்டராக பண்ணாங்களோ அதையெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் 2 இயர்ஸை நம்ம புது ஜோனில் அதே விஷயத்தை பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நோக்கி பயணிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. யாரும் நம்ம கையை பிடிச்சி அந்த பக்கம் இழுத்துட்டு போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த Deepavali. To learn, to practice, to excel and to succeed, இந்த 4 விஷயமும் செய்வதற்கு ஒருவர் மேலும் வளர்ச்சியை பெற வேண்டும், முதிர்ச்சியை பெற வேண்டும், கற்ற விஷயங்களை சரியான வகையில் பயன்படுத்த வேண்டும். இதையெல்லாம் செய்யறதுக்கான ஒரு பியூட்டிஃபுல் ஃபேஸ் தான் நமக்கு முன்னாடி இருக்குது. நிச்சயமாக இது என்ஜாயபிளாக இருக்கும். எப்படி சக்ஸஸ் என்ஜாயபிளாக இருந்ததோ அந்த சக்ஸஸை கொஞ்சம் தக்க வச்சுக்கிட்டால் இந்த லேர்னிங்கும் என்ஜாயபிளாக இருக்கும். ஒருவேளை அந்த சக்ஸஸை தக்க வைத்துக்கொள்ள தவறிவிட்டால் அப்போ நமக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் நம்ம இருக்க மாட்டோம். அதனால தான் நான் சொல்கிறேன், பாஸ்ட் சக்ஸஸை நீங்கள் கேப்சர் பண்ணணும், அதை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சேஃப்டிக்கு போயிட்டு அங்கேருந்து ஃப்யூச்சர் சக்ஸஸை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய இந்த தீபாவளிக்கான சிந்தனை. அந்த சிந்தனை உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களுடன் வர வேண்டும், வெற்றி பெற வேண்டும், முதலீட்டாளனாக வளர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமும் வாழ்த்துக்களும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.